நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பத்திரிகையாளர் முன்பாக அண்ணாமலை தெரிவித்த அதிர்ச்சி தகவல், ஆடிப்போன தமிழக பாஜக நிர்வாகிகள். இப்படி ஒரு அதிர்ச்சி தகவலை பாஜக நிர்வாகிகளும் சீனியர்களும் அண்ணாமலை அவர்கள் சொல்லுவாருன்ட்டு கண்டிப்பா எதிர்பார்க்கவே இல்லை. இது தமிழக பாஜகவில் வந்து மீண்டும் புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதையெல்லாம் எப்படி கையாள போறாருன்னு தெரியல. இரண்டாவதாக பாஜகவினருக்கு மாரிதாஸ் அவர்கள் அறிவுரை வழங்கினாரு. அந்த அறிவுரையை ஒட்டுமொத்தமாக பாஜகவினர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லலை. ஆனா மாரிதாஸ் அவர்கள் ஒத்த வார்த்தை சொல்லியிருக்காரு, அதை பாஜகவினர் காதுல வாங்கி கொள்ள வேண்டும். அந்த வார்த்தை சாதா வார்த்தை அல்ல, நல்லா ஒர்த்தான வார்த்தை. அப்படி என்ன ஒத்த வார்த்தையை மாரிதாஸ் அவர்கள் சொல்லிட்டாரு, அது எந்த அளவுக்கு ஒர்த்தானது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கலாமா? அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்க ஆதரவா இல்லைன்னா வேற யார் ஆதரவா இருப்பாங்க இந்த விவசாயிக்கு? உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலிருந்து நேற்று கோயம்புத்தூர் வந்தாரா இல்லை சென்னை வந்தாரான்றது எனக்கு தெரியல. ஆனால் ஏர்போர்ட்டில் மட்டும் வந்து இறங்கினான்ற விஷயமானது எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களும் அண்ணாமலை போய் சூழ்ந்து கொள்கின்றார்கள். எதற்காக சூழ்ந்து கொள்கின்றார்கள் என்றால், எப்போது டெல்லியிலிருந்து அண்ணாமலை அவர்கள் வந்தாலும் சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போனாலும் சரி, ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர்கள் சந்திச்சுட்டு தான் போவார். இந்த முறை பத்திரிகையாளர்கள் சந்திக்கவே இல்லை. டெல்லியில் எவ்வளவோ ஈவெண்ட்டு நடந்தது. தமிழகத்தில் பாஜக நிர்வாகிகளும் மூத்த தலைவர்களும் முன்னாள் தலைவர்களும் அண்ணாமலைக்கு எதிராகவும் சரி, பாஜக நிலவுகின்ற கோஷ்டி பூசல் தொடர்பாகவும் சரி, வார் ரூம் தொடர்பாகவும் சரி, நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதனால அண்ணாமலை அவர்கள் இவற்றுக்கெல்லாம் பதிலளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பத்திரிகையாளர்களும் வந்து ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணாங்க. பத்திரிகையாளர்கள் அண்ணாமலை அவர்கள் சந்திக்கவே இல்லை. அவர் பாட்டு போயிட்டே இருந்துட்டாரு. கார்ல ஏறுகின்ற போது பத்திரிகையாளர்கள்லாம் போய் மைக்கை நீட்டினாங்க. இனிமே நான் வந்து ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர் சந்திக்கவே போறது இல்லைங்க அப்படின்னு சொல்லி போட்டாரு. அது கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டா இருக்கலாம் அல்லது சென்னை ஏர்போர்ட்டா இருக்கலாம், எந்த ஏர்போர்ட்டா இருந்தாலும் சரி, இனி பத்திரிகையாளர் சந்திக்க போறது இல்லைன்னு எல்லாவற்றையும் தலைவர்கள் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனிமே பத்திரிகையாளர் சந்திப்பதா இருந்தா கமலாலயத்தெல்லாம் சந்திப்பேன். அது கோயம்புத்தூரா இருந்தாலும் சரி, சென்னையா இருந்தாலும் சரி, தலைவர்கள் வந்து பாத்ரூம் போகும்போது மற்ற எல்லா விஷயத்துக்கும் போகின்ற போதெல்லாம் பத்திரிகையாளர் மைக்கை நீட்டுகின்ற போது கருத்து தெரிவிக்கிறாங்க இல்லையா? இனிமே அப்படிலாம் கிடையாதுன்னு. எந்த கருத்தா இருந்தாலும் சரி, இனிமே பாஜக தலைமை அலுவலகத்தில் தாங்க. அது சீனியர்களாக இருந்தாலும் சரி, முன்னாள் தலைவராக இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர்களை இனிமே வந்து ஆபீஸில் தான் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி போட்டாரு. ஏன் அப்படி சொன்னார்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்டில் ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டு போறாராம், ஆஃபீஸில் போனால் வேற ஒரு கருத்து உலாவுகிறதாம். ஸோ அந்த தகவலானது இவர் காதுக்கு வந்து சேரலையாம். அதன் அதனால் முரண்பட்ட கருத்துக்கள் செய்தியாளர் முன்பாக போய் சேர்ந்துருதான். அதனால மற்றவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் இடையில இடைவெளி விட்டு போது சச்சரவுகள் வந்து கிளம்புகிறது. அதனால இவற்றுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்றால் இனி பத்திரிகையாளர்களை வந்து ஆபீஸில் தான் சந்திக்க போகிறேன், கோச்சுக்காதீங்கன்னு எல்லாவற்றையும் தலைவர்கள் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்றார்கள், விரைவில் நான் சந்திக்கிறேன். அதே மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்பாக இங்கே வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லிவிட்டு தகவல் தெரிவிப்போம். நீங்கள் அங்கே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு பிறகு நீங்கள் எங்களுடைய கருத்தை கேட்கலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு. இது பத்திரிகையாளர்களுக்கு மட்டுமல்ல, பாஜக நிர்வாகிகளுக்கும் வந்து புளிய கரைத்திருக்கக்கூடிய அதிர்ச்சிக்குரிய சம்பவம். இப்படி அண்ணாமலை அவர்கள் பேட்டி அளித்தது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஆப்பு வச்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுடைய ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அவங்க என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் தலைவராக வந்த பிறகு கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்து போச்சு. சீனியர்களை மதிப்பதே கிடையாது, அவங்க கருத்தை கேட்பதே கிடையாது. அவங்க அனுபவசாலிகள், நிறைய நாள் அரசியல் களத்தில் இருந்திருக்கிறாங்க. அவங்க அனுபவங்களையும் சரி அவங்களுடைய பங்களிப்பும் சரி சேர்த்தே வந்து கட்சியை வளர்த்திருக்க வேண்டும். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சீனியர்களை கண்டு கொள்ளவே இல்லை. நிறைய பேரும் அதிருப்தியில் இருந்தாங்க. அந்த அதிருப்தியை அண்ணாமலைக்கு எதிராக வெளிப்படுத்த வேண்டும்னு நினைச்சாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக படுதோல்வி அடைந்தது என்று எல்லாருக்குமே தெரியும். வாக்கு சதவீதம் அதிகரித்திருந்தாலும் மாரிதாஸ் அவர்கள் அந்த வாக்கு சதவீதம் தொடர்பாக புட்டு புட்டு வச்சுட்டாரு. அதனால பாஜக வளர்ந்திருக்கிறதா இல்லையே என்று மாரிதாஸ் சொல்லுகின்ற போது அவரு பாஜக வளர்ந்திருக்கிறது, ஆனா பாஜகவினர் சொல்லுகின்ற மாதிரி வாக்கு சதவீதம் பெருசாக வாங்கல அப்படின்னு புள்ளி விவரங்கள்லாம் சொன்னாரு. அதற்குள்ள நான் போல. மாரிதாஸ் எப்படி பாஜக வளர்ச்சியை பற்றி பேசினாரோ அதே மாதிரி பாஜக இருக்கக்கூடிய சீனியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். சரி, யாரு பூனைக்கு மணி கட்டுறது அப்படின்னு காத்துட்டு இருக்கின்ற அந்த தருணத்துல தான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தேர்தலில் தோல்வியடைகின்றார்கள். கட்சி நிர்வாகிகள் எந்த அளவுக்கு பணிபுரிந்தார்கள் என்ற விஷயமானது அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நன்றாக தெரியுது. தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றார்கள். அதோட வார் ரூமானது எப்படி செயல்படுகிறது அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து சொன்னாங்க. அதையும் தாண்டி குற்ற பின்னணி கொண்டவங்க எந்த அளவுக்கு கட்சியில பொறுப்பில் இருக்கிறாங்க என்ற விஷயத்தையும் எடுத்து சொன்னாங்க. கூட்டணி வியூகம் என்பது எங்களுக்கெல்லாம் இருந்தது. ஏன்னா கூட்டணி வியூகம் என்பது எதிரியை வீழ்த்துவது மட்டுமல்ல, நாம வெற்றி பெறுவதும் எதிரியை பலவீனப்படுத்துவதும் கூட்டணி வியூகம். நாங்கள் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் தலைவர் அண்ணாமலைக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு வெற்றிக்கான வியூகத்தை அண்ணாமலை அவர்கள் தவற விட்டுட்டாரு அப்படின்னும், குற்ற பின்னணி கொண்டவர்கள் நிறைய பேர் கட்சியில பொறுப்பில் இருக்காங்க, அவங்களாம் ஏன் பொறுப்புல வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கணும், இந்த தலைவருக்கு யார் குற்ற பின்னணி கொண்டவங்க, குற்ற பின்னணி அற்றவர்கள் யார் என்று அண்ணாமலைக்கு தெரியல. அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல கட்சிக்காக யார் வேலை செஞ்சாங்க அப்படின்னும் யாருக்கு என்ன மரியாதை தரணும் அப்படின்னு தெரியாம கண்டபடி வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஐடி விங்ஸா இருந்தாலும் சரி, பாஜக ஐடி விங்ஸ்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க.
நான் வந்து முன்னாள் தலைவர் என்ற முறையில் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன், ஒழுங்கு நடவடிக்கை பாயும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். இப்படி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசின பிறகு கட்சியில் இருந்த பல சீனியர்களும் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு மறைமுகமாகவும் ஆதரவு கொடுத்தாங்க, நேரடியாகவும் ஆதரவு கொடுத்தாங்க. நம்முடைய கல்யாணராமன்ஜி அவர் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல வந்து பணம் வாங்கியிருக்கார். அந்த பணத்தை பெற்று வார் ரூம்களுக்கு கொடுத்து அண்ணாமலை அவர்களை பெரிய தலைவராக இமேஜ் படுத்துறாங்க. அவரால் தான் எல்லாம் நடக்கிற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்கிக்கிட்டு பொய் பரப்புரை செய்கிறாங்க. ஒரு தங்க மோசடி வழக்கில் ஒருத்தர் ஆட்பட்டார், கைது செய்தாங்க. அவங்க கிட்ட இருந்து கோடிக்கணக்கான ரூபாயை அண்ணாமலை அவர்கள் பெற்றார். அதன் மூலமாகத்தான் வார் ரூம் நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு மோடி அவர்கள் களத்தில் இறங்குன்ற போது அண்ணாமலை அவர்கள் இதெல்லாம் தைரியமாக செய்கிறாரு. யாருக்கு என்ன மரியாதை கொடுத்தாரு, எங்க கட்சி வளர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணராமன் அவர்களும் வந்து அண்ணாமலைக்கு எதிராக களத்தில் இறங்கினாங்க. இதற்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் மீடியா இருக்குதோ அந்தந்த இடத்துலாம் போய் சந்திப்பது, எங்கெங்கெல்லாம் யூடியூப் வச்சு நடத்துகிறாங்களோ அவங்ககிட்டலாம் போய் தன்னுடைய கருத்தை பதிவிடுவது. சாதாரண யூடியூப் சேனலாக இருந்தால் கூட பேசிட்டு போகிறாங்க. ஆனால் பாஜகவில் உட்கட்சி பூசல் என்று சொன்ன பிறகு மீடியாக்கள் அதை கையில் எடுத்துக்குது. அதனால அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டார். அட சீனியர்களாக இருங்க, முன்னாள் தலைவர்களாக இருங்க, யாராக இருந்தாலும் சரி கமலாலயம் வந்து பேசுங்கய்யா, கண்ட இடத்த பேசாதீங்க. எவனுடைய யூடியூப் சேனலுக்கும் போய் பேட்டி கொடுக்காதீங்க. எது பேசுறதா இருந்தாலும் கமலாலயத்தை வந்து பேசுங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்லிட்டார். இப்போ ஆபீஸுக்குள்ள வந்து யார் பேசுவாங்க? ஆபீஸுக்குள்ள மீடியாவை சந்திக்க வேண்டும் என்றால் அங்க செய்தி தொடர்பாளர் இருக்காங்க. அவங்களை தவிர்த்து வேற யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திக்க கூடாது. இது பாஜக இருக்கின்ற கட்டுப்பாடு. அதனால இனி கமலாலயத்துல அண்ணாமலை தலைவர் சந்திப்பாரு, அதோட செய்தி தொடர்பாளர்கள் சந்திப்பாங்க, அவ்வளவுதானுங்க. மற்ற யாருமே வந்து இனி கமலாலயத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திக்க முடியாது, யூடியூப் சேனலுக்கும் பேட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா பாத்ரூம் போற இடத்துலாம் பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அப்போ கமலாலயத்தை விட்டு அவுட்டர்ல எங்கேயும் கட்சி பற்றியோ கொள்கை பற்றியோ இல்ல தேர்தல் வியூகங்கள் பற்றியோ எங்கேயும் யாரும் பேசக்கூடாது என்பதுதான் இதனுடைய உள்நோக்கம். அதற்காக தான் அண்ணாமலை சொல்லிட்டாரு, இனிமே கமலாலயம் தான். அதற்காக தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிவை நான் எடுக்கலடா சாமி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களே எடுத்திருக்காங்க. நாம இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டலன்னு வச்சுங்களேன், அது காங்கிரஸ் மாதிரி ஆகிப்படும். அதுக்கப்புறம் பாஜகவை விடவா காங்கிரஸ்காரங்க அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு கேட்க தோணும். இப்ப என்ன சொல்றாங்க, இந்தியாவிலே காங்கிரஸ் கட்சிக்காரங்க மாதிரி வேற யாரும் அடிச்சுக்கல அப்படின்றாங்களா, நாளைக்கு பாஜக விடவா நாங்க அடிச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க. அதற்காக தான் தலைவர்களே ஒருங்கிணைந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எந்த கருத்தா இருந்தாலும் ஆபீஸ்ல தான். இப்படி ஆபீஸ்ல என்று சொன்ன உடனே இன்னொரு கருத்தும் உலாவுகிறது வெளியில. ஆடா ஆபீஸ்ல போய் பத்திரிகைகளை சந்தித்து நம்ம மன குமுறலை சொல்வதை விட ஆபீஸ்ல அண்ணாமலை இருக்க போறாரு, அண்ணாமலை கிட்ட பேசுகின்ற கட்சி நிர்வாகிகள் இருக்க போறாங்க, அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு போனா போது நம்ம ஏன் பத்திரிகையாளர் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று எதற்காக கமலாலயம் வந்தாங்களோ அதை அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு போகலாம், இல்லை ஆபீஸில் சொல்லிட்டு போகலாம். அதனால பிரச்சனையானது தலைவர் வரைக்கும் போகும், தலைவர் காது கொடுத்து கேட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவார். இனிமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள வந்து தேவையற்ற கருத்துக்கள் உலாவதும், அதன் மூலமாக சர்ச்சை வெடிப்பதும், தலைமைக்கு எதிராக பேசுவதும், அதை ஆதரித்து நான்கு பேரும் அதை எதிர்த்து நான்கு பேரும் இப்படி ஏன் உலாவணும்? எல்லாமே கட்சி ஆபீஸ்ல. ஏன்னா பல நண்பர்களும் வந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னதா இருந்தாலும் சரி, கல்யாணராமன் அவர்கள் சொன்னதா இருந்தாலும் சரி, எஸ் வி சேகர் அவர்கள் சொன்னதா இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து நீங்க கட்சிக்குள்ள பேச வேண்டியதை, நான்கு சுவற்றுக்குள்ள பேச வேண்டியதை வெளியில ஏன் பேசுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் முடிவு கட்டிட்டார். எவனா இருந்தாலும் சரி ஆபீஸுக்குள்ள வந்து பேசுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி தகவலை சொல்லி போட்டாரு. இப்போ முன்னால் இந்நாள் தலைவர்கள் யாராயிருந்தாலும் எல்லோருக்கும் அண்ணாமலை அவர்கள் ஒத்த வார்த்தையை சொல்லி அதிர்ச்சி அளித்து வாய்ப்பூட்டு போட்டிருக்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி போனதுலேருந்து எல்லா தலைவர்களும் அடக்கி தான் வாசிக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் டெல்லி போன உடனே பி எல் சந்தோஷ் அவர்களை சந்திச்சாரு. அங்கே சந்தித்து விட்டு அண்ணாமலை அவர்கள் பி எல் சந்தோஷ் கிட்ட சொன்னாரு, என்னங்க தேசிய தலைமையால் நியமனம் செய்யப்பட்ட தலைமைக்கு எதிராக சீனியர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க, முன்னாள் தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க, அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க, ஒழுங்கு நடவடிக்கை ஏதாவது எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பி எல் சந்தோஷ் கிட்ட பேசியிருக்காரு. ஜே பி நட்டா கிட்ட சொல்லியிருக்கிறாரு, அமித்ஷா கிட்ட சொல்லியிருக்கிறாரு. எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்தா போதும், நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளுகின்றோம், கட்சி கட்டமைப்பு நன்றாக இருக்கணும், இப்போ இருப்பதை விட அதிகமான பலத்துடன் இருக்கணும், என்ன முடிவுனாலும் எடுத்துங்க. நிர்வாகிகள் அதிருப்தி அடைகிறாங்க, கட்சி விட்டு வெளியேறாங்க அப்படின்ற பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டோம். ஏன்னா கட்சியில் நிரந்தரமாக இருந்தவனும் இல்லை, ரெண்டாவது புதியவர்கள் சேராமும் இல்லை, கருத்து தெரிவிக்காமையும் இல்லை, அதனால நாம் கட்டம் கட்டாமையும் இல்லை. கடந்த காலங்களில் கடந்த காலங்களில் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், கடந்த காலையிலும் பேசியிருக்காங்க. அதனால இப்போது நடவடிக்கை எடுப்பதற்கு எதுக்கு ஏன் தயங்குறீங்க? முன்னாள் தலைவர்கள் என்ற எண்ணமா? தலைமைக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, நீங்கள் நடவடிக்கை எடுங்க, அந்த நடவடிக்கை சரியானதா இல்லையா என்பது எங்கள் கவனத்துக்கு வரும், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உன்னுடைய வேலையை எப்போதும் போல செய்ய அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தேசிய தலைமையானது அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் போனாக இருந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால தான் துணிச்சல வந்து யாரும் இனிமேல் பத்திரிகையாளர்களை வெளி இடத்துல சந்திக்கவே மாட்டாங்க அப்படின்னு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். ஆனால் சீனியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு தவறான கருத்தியலை பரப்பிட்டாருங்க. அதாவது தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சி நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களையும் நம்ப வச்சுட்டாருங்க அண்ணாமலை. இங்கே மட்டும் இல்லைங்க, அகில இந்திய அளவிலும் வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து போச்சு, இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலாக வந்து வாக்குகளை பெறும், பத்து பாஞ்சு சீட்டுகள் வெற்றி பெறும் அப்படின்னு நம்ப வச்சுட்டாருங்க இந்த வார் ரூம் வச்சு. ஆனால் இங்கே நிர்வாகிகளையும் கட்சி தொண்டர்களையும் நம்ப வச்ச அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை நம்ப வைக்க தவறிட்டாருங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ஆஹா ஓஹோ கட்சி வளர்ந்து போச்சுன்னு சொன்னதை கேட்டு பல பேரும் தேர்தலில் நின்று அசிங்கப்பட்டது தாங்க வந்து மிச்சம். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக வளர்ந்திருக்கின்ற விஷயத்தை மக்கள் நம்பணும்.
மக்கள் பாஜக ஏற்றுக்கொள்ள வைக்காம தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் நம்ப வைத்து இன்னைக்கு மோசடி பண்ணிட்டாருங்க. அதனால தான் இந்த தேர்தலில் நின்று தோல்வி அடைந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய தலைமைக்கு இங்கேருந்து செய்தி அனுப்பிச்சாங்க. அவங்க உங்க கருத்தை அண்ணாமலை கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சீனியர்களுடைய கருத்தையோ அல்லது தலைவருடைய கருத்தையோ காது கொடுத்து கேட்கல, அதனால தான் வெளியில வந்து சொன்னாங்க அப்படின்னு வந்து ஒரு தரப்பு சொல்லுது. இங்கே தான் மாரிதாஸ் அவர்கள் நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதில் ஒரு வார்த்தை சொன்னார், பாஜக வளர்ந்துருக்குது வளரல, அண்ணாமலை அவர்கள் தூக்கி பிடிக்கிறீங்க தூக்கி பிடிக்கல, அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம், எல்லா தலைவரும் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் பொது வெளியில் வந்து பேசுகிறாங்க, பொது வெளியில் வந்து பேசுகிறாங்க, கட்சிக்குள்ளே பேச வேண்டியது எதுக்காக பொது வெளியில் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறீங்க. ஆனால் யார் பொது வெளியில் பேசுகிறாங்களோ அவங்களுடைய கருத்தை கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க காது கொடுத்து கேட்டிருக்கீங்களா? அண்ணாமலை அவர்களை ஏற்றுக்கொண்டவங்களும் இருப்பாங்க, எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன கருத்தை சொல்கிறாங்கன்றத காது கொடுத்து நீங்கள் கேட்டீங்களா? காது கொடுத்து கேட்கலன்னா இப்படி வெளியே தான் வந்து எல்லாம் பேசுவாங்க. அதனால அதிருப்தியாளர்களோ இல்லது அன்பானவர்களோ யாரா இருந்தாலும் சரி, பாஜகவுடைய நலத்துக்காக ஒரு கருத்து சொல்றாங்கன்னா தலைமையில் இருக்கிறவங்க காது கொடுத்து கேளுங்க. அப்படி கேட்கலன்னு வச்சுங்களேன், எல்லாம் பொது வெளிக்கு தான் வரும். அதுக்கப்புறம் என்ன பொது வெளியில போய் பேசுனீ அப்படின்னு சொல்லிவிட்டு வார் ரூம் வச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் சொன்னார். ஆனால் உண்மையான ஒர்த்தான ஒரு வார்த்தை. எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் சரி, தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்பதற்கு நேரம் இல்லைன்னா நீங்களாம் ஏன் தலைவராக இருக்கிறீங்க அப்படின்றது இயல்பான எல்லாருடைய கேள்வியாக எழுகிறது. ஏன்னா தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய கருத்தை கூட கேட்க முடியாதவங்க நாளைக்கு ஆட்சி கட்டிலுக்கு வந்து ஓட்டு போட்ட சாதாரண மக்களுடைய கருத்தை காது கொடுத்து கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. மாரிதாஸ் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. இரண்டாவது, பாஜக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சகிப்புத்தன்மை வேண்டும். அந்த சகிப்புத்தன்மை சுத்தமாக பாஜக நிர்வாகிகள்கிட்டையும் சரி தலைவர்கள்கிட்டையும் சுத்தமாக கிடையாது. தான் எடுத்த கொள்கையும் நான் செய்யறதும் சரியானது என்று முடிவுக்கு வந்துடுறாங்க. ரெண்டாவது, என்னுடைய தலைமையை பற்றி நீ விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உங்க தலைமையை யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது என்றால் உங்க தலைமை மீது வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்திகளோ இல்லை வேற யாரோ விமர்சனங்கள் வைக்கக்கூடாது என்றால் முதல்ல உங்க தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அரசியல் களத்துல விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது. அதுக்கு பொது வாழ்க்கைக்கே நீ வந்திருக்க கூடாது. உங்க தலைவரை பொத்தி பொத்தி பொட்டியிலே வச்சு பூட்டி இருக்கணும் அப்படின்றது எல்லாருடைய கருத்தா இருக்குது, என்னுடைய கருத்தா இருக்குது, மாரிதாசுடைய கருத்தா இருக்குது. பொது வெளிக்கு வந்துட்டீங்கன்னா நாலு பேர் நாலு கருத்தை சொல்லத்தான் செய்வான். தலைவராக இருப்பதனால எந்த கருத்து சரியானது கட்சிக்கும் நமக்கும் அப்படின்னு அலசி ஆராய்ந்து நல்ல கருத்து சொன்னோம்னா கூப்பிட்டு வாயா சாமி இந்த கருத்து சூப்பராக சொன்னையா அப்படின்னு தன்னை சுயபரிசோதனை செய்து கொள்வதற்காக ஆலோசனை பெறுவது தப்பே கிடையாது.
அதனால் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் தலைமையானது காது கொடுத்து கேட்டால் பொதுவெளியில் அது வராது. அதே மாதிரி யூடியூப்லையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி தலைமையை விமர்சிக்கிறாங்கன்னா அந்த விமர்சனம் சரியானது தானா, ஆரோக்கியமானதானா, அது கட்சிக்கும் சரி தலைவருக்கும் சரி நல்லதா அப்படின்னு பார்த்துட்டு கருத்து தெரிவிங்க. எங்கள் தலைவர் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர், கடவுளையே நீ கடவுள் இல்லை கல் அப்படின்னு சொல்லுகின்ற காலமாக இருக்கும்போது கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்களை விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி கட்சிக்குள்ள நிகழ்கின்ற விஷயங்களை காது கொடுத்து கேளுங்க, பொது வெளியில் வராது என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. பொது வெளியில பேசக்கூடாது என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு. ஆனால் பொது வெளியில யாரெல்லாம் பேசலாம் என்று அனுமதி அளிக்க வேண்டும். இது கருத்துரிமையை மறுக்கிற மாதிரி இருக்குது என்ற கருத்தையும் சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி நன்றி.